வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். போச்சம்பள்ளி பகுதிகளில் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் நலத்திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை. போச்சம்பள்ளி சுற்றுவட்டார கிராமங்களில் பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை அடிக்கல் நாட்டினார். முன்னதாக முல்லைநகர் கிராமத்தில் முப்பதாயிரம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் கட்டிட பணிகளை பார்வையிட்டார். நல்ல தரத்தோடு கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் மடத்தானூர் கிராமத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒன்பது லட்சம் மதிப்பில் பல்நோக்கு கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டினார். கிராம பெண்களுக்கு இனிப்புகளை கொடுத்து மகிழ்ந்தார். பின்னர் பூதானூர் கிராமத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூ ஏழு லட்சம் மதிப்பில் பல்நோக்கு கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டினார். பின்னர் பனங்காட்டூர் கிராமத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒன்பது லட்சம் மதிப்பில் நாடக மேடை கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டினார். பின்னர் புளியம்பட்டி கிராமத்தில் இளைஞர்களின் கிரிக்கெட் விளையாட்டை துவக்கி வைத்து டாசக் போட்டு பின்னர் கிரிக்கெட் விளையாடி ஆட்டத்தை துவக்கி வைத்தார். போச்சம்பள்ளி சுற்று வட்டார கிராமங்களில் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட பணிகளை துவக்கி வைத்த நிகழ்வுகளில் ஒன்றிய செயலாளர் ஜெயபால், முன்னாள் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், வர்த்தகாணி மாவட்ட செயலாளர் தூயமணி, முல்லை ராஜா, வைரவன், புளியம்பட்டி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ராஜேந்திரன், திப்பனூர் தங்கராஜ் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
ஆண்டு நில் பாப்பா, ஆண்டு நில்.
தம்பி தரணும் வச்சு பாரு மீ ஊருக்கு இது பில்டிங்
ఇచ్చిన దాన్ని కొండ ఎలాగా అది కూడా
யார் வேலை செய்யறவங்க யாரு? உடனே வேலை ஆரம்பிக்கணும். ஏன்னா ஃபண்டை புக் கொடுத்துருவாங்க.
துணை சபாநாயகர், முதல் மத்திய மாநில அமைச்சர், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக
ம்.
புளியம்பட்டி டிஎம்டி கிரிக்கெட் கிளப் நடத்தும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி முதல் நாள் இன்று.
மெதுவாக போட்டு பார்க்கலாம்.
நீ போடு கண்ணா, கண்ணா நீ போடு.
அண்ணா,
வாழ்த்துக்கள்.